9ஆம் இடத்தில் இருக்கிற சூரிய தசை வந்து அடுத்த மாதம் வரப்போதே சார், இது வந்து அப்பாவுக்கு கெண்டத்தை கொடுக்குமா, அப்பாவை பாதிக்குமான்னு சொல்லி இந்த ஜாதகர் கேட்டிருந்தார். 9ஆம் இடத்துல இந்த சூரியனோட ராகு கேதுக்கள் சேர்ந்து சூரிய தசை வரும்போது அப்பாவை பாதிக்கிறது இயல்பாக உள்ளது தான். ஆனால் இந்த ஜாதகத்தில் பாதிக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சுக்கிரனும் சூரியனும் பரிவர்த்தனையில் வராங்க. இதில் சூரியன் வந்து ஆட்சி பலத்துக்கே போயிடுறாரு. இந்த சூரியனும் அப்பாவை பாதிக்காது. இது அப்பாவே அதிகாரத்தில் இருப்பாங்களே சார் அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுக்கு, ஆமாம் சார், எங்கள் அப்பா வந்து அரசு ஊழியராக இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. ஏன்னா இங்கே வந்து சூரியன் வந்து பரிவர்த்தனையில் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால இந்த சூரியனை வந்து அப்பாவை பாதிக்காது. இந்த ஜாதகத்தில் அடுத்து என்ன தான் சார் அந்த சூரிய தசை அடுத்து என்ன தான் சார் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இந்த ஜாதகத்தில் இந்த சூரியன் வந்து 7ஆம் அதிபதியாகி 9ஆம் இடத்துல பரிவர்த்தனை ஆகிறதுனால இவர் வந்து ஒரு காதல் திருமணம் பண்ணிட்டு வருவார். இது அவங்க அப்பாவுக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடாகும். பூர்வீகத்தை விட்டே இவர் வெளியில் போவார். தான் இருந்த பூர்வீக அப்பா சொந்த பந்தம் ஊர் மனை எல்லாத்தையும் விட்டு இவர் வெளியில் போய் வாழணுங்கிற அமைப்பை தான் கொடுக்கும். வேண்டி அப்பாவுக்கு பாதிப்பை கொடுக்காது, அப்பாவோட பிரிவை தான் கொடுக்கும் இந்த ஜாதகத்துக்கு. இதுதான் அதுக்கு சரியான பலன்.